ஹாய் ஹலோ வணக்கம். SiragadikkaAasai serial next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம முத்துவும் மீனாவும் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ரோஹிணியும் மனோஜோட பணத்தை மீட்கிறதுக்காக அவனை பிடிச்சிட்டு போலீஸ்கிட்ட கொடுத்துட்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி இருந்துட்டு சிட்டி சொன்னதை பற்றி யோசிச்சுட்ருக்காங்க. சிட்டி சொன்னதை செய்யலைன்னா நம்மளை மாட்டி விட்டுருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. எப்படியாவது முத்து சாவியை எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது முத்து வந்துட்டு சாவியை டேபிள் மேலேயே வச்சுட்டு முத்து மீனா கிட்ட பேச போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ரோஹிணி இருந்துட்டு அந்த சாவியை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு சிட்டிக்கு கால் பண்ணி நான் சாவியை எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு ஓகே நான் வந்து நான் அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிட்டியும் சொல்லவும் நான் எங்கே வந்து சாவியை கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கேட்க நான் வரேன், நான் அங்கேயே வரேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் இங்கே வராதிங்க, இங்கே வந்தால் நான் தான் மாட்டுவேன், நானே வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், நான் எங்கே வரட்டும்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி சொல்லவும் சிட்டி இருந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்க்கு வர சொல்லி மோ சாவியை வாங்கிக்கிறாரு. சாவியை வாங்கிட்ட உடனே ஒரு சிட்டி வந்து ஒரு பிளான் போடுறாரு. காருக்குள்ளே பாம் வைக்கிற மாதிரி ஒரு பிளான் போடுறாரு. கார் வந்து டைமிங்ஸ் எல்லாம் செட் பண்ணிவிட்டு காரை எடுத்துகிட்டு போய் இருந்த இடத்துலையே வச்சுட்டு அதுக்கப்புறம் சாவியும் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் முத்து வந்துட்டு வண்டியை எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் என்னமோ தோணுதே என்னமோ பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு காரெல்லாம் சுற்றி முற்றி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு கனவுல ஏதோ தோணுச்சுன்னு சொல்லிட்டு என்னங்க எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்குங்க, நீங்கள் வந்து வந்து தண்ணி குடிச்சிட்டு போங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கூப்பிடவும், இல்லை மீனா எனக்கும் காரில் உட்காந்த உடனே ஒரு மாதிரி இருக்குது, நான் காரை சுற்றி பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் எனக்கு எதுவுமே இப்போ எதுவுமே இதுவாகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து சொல்லவும் மீனா இருந்துட்டு காருக்குள்ளே என்னங்க இருக்கும், நீங்கள் வாங்க மேலே வாங்க தண்ணி குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சொல்லவும் கார்லேருந்து டிக்கு டிக்குன்னு சவுண்டு வரதை மீனா கவனிச்சிடுறாங்க. கவனிச்சிட்ட உடனே ஐயோ பாம் எதுவும் வச்சுட்டாங்களாங்க பாருங்க எங்கேயோ டிக்கு டிக்குன்னு சவுண்டு வருதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சொல்லவும் முத்து வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டு காரை சுற்றி முற்றி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் காருக்கு அடியில் ஒரு பாம் இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. ஷாக் ஆகிட்டு உடனே அந்த பாம்பை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு எடுக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அதுக்குள்ளே டைமிங் செட் பண்ணி வச்சது இன்னும் ஒரு மூணு செகண்டில் வெடிக்க போகுதுன்ற இதில் இருக்குது. அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு நம்ம முத்து வந்து எல்லாத்தையும் எடுத்து பக்கம் போடவும் அது அப்போ டப்புன்னு வெடித்ததும் வீட்டில் இருக்கிறவங்கலாம் வந்து பார்க்குறாங்க. இதை சிட்டி தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. இது யார் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு நம்ம முத்து யோசிச்சுட்ருக்காரு. நம்ம சிட்டி இருந்துட்டு போட்ட பிளான் வீணாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருக்காரு. நம்ம மீனா தான் இவங்கள முத்துவை வந்து காப்பாற்றிருக்காங்க. நம்ம முத்து வந்து சிட்டி தான் இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்ப கண்டுபிடிக்கிறத வந்து நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.